கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பிரபஞ்சத்தை குறித்து நாம் எல்லாரும் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து இந்த காணொலி போட்டுக் கொண்டிருக்கிறோம். அநேகர் பிரபஞ்சத்துக்குள்ளே சிக்கிக்கொண்டு ஆண்டவரும் வேணும், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆளுகை வேண்டும்னு சொல்லி ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நிம்மதி கெட்டு போயிருது, சந்தோஷம் கெட்டு போயிருது. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தினுடைய அந்தகார லோக அதிபதிகளோடும் வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடு ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நமக்கு போராட்டம் உண்டு, உங்களுக்கு போராட்டம் உண்டு இல்ல, நமக்கு போராட்டம் உண்டு. அப்ப நாம போராட பிறந்திருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கையில போராடணும். யோபு சொல்லுகிறார், யோபு ஏழு ஒண்ணுல, பூமியில போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ. போராடுவதற்கு ஒரு காலம். இன்னைக்கு நமக்கு சில ஆட்கள் சொல்றாங்க, போராடி போராடியே வாழ்க்கை வெறுத்து போச்சு ஆண்டவரே, எத்தனை தான் போராடுறது, யாரோட போராடுறது? அதனால தான் அவர் சொல்றாரு, மாம்சத்தோடு ரத்தத்தோடு உங்களுக்கு போராட்டம் இல்லை. நீங்க போராடுற போராட்டம் வந்து மாம்சத்தோட ரத்தத்தோட உங்க சொந்த பந்தங்களோட உறவுகளோட போராடிட்டு இருக்கிறீங்க. போராடாதீங்க, போராடாதீங்க. அந்த போராட்டம் வேண்டாம். யாரோடு போராடணும்னு சொன்னார் தெரியுமா? வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடு உங்களுக்கு ஒரு போராட்டம் இருக்கின்றார். இது நல்லா விளங்கி கொள்ள வேண்டும். அதனால வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு, எவ்வளவு அழகா இருக்கு, ஒரு சேனை, ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை நீங்க என்ன செய்யணும்? போராடணும். போராடி அதை உடைக்கணும். அதுக்கு தான் தேவன் உங்களை அழைத்திருக்கிறார், ரட்சித்திருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார், உங்களை வேறு பிரித்திருக்கிறார். எதுக்கு தெரியுமா? போராடி மேற்கொள்வதற்கு ஒரு அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. போராடி மேற்கொள்வதற்கு ஒரு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதுல? உள்ளான மனுஷனில வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வல்லமையை கொண்டுதான் போராடி மேற்கொள்ள வேண்டும், போராடி மேற்கொள்ள வேண்டும். இந்த பொல்லாத பிரபஞ்சம், அதுக்குள்ள ஒரு அதிபதி இருக்கான் பார்த்தீங்களா? நாங்கள் சில இடங்கள்லாம் சொல்லுவோம், ஒரு கிராமத்துக்குள்ள போயாச்சுன்னா அந்த ஊரை எந்த ஆவி கட்டி காக்கிறது, எந்த ஆவி ஆளுகை செய்கிறது என்பதை நாம் கண்டுபிடித்து அந்த ஆவியை கட்டி அப்புறப்படுத்தணும். ஆண்டவர் சொன்னாரு, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவன் உடைமைகளை கொள்ளையிட முடியாது என்று சொல்லி இயேசு சொல்றார். ஆனா அப்படின்னாலே பலவானை கட்டணும், முந்தி கட்டணும். அவனுடைய உடைமைகள், அவன் நம்மளை நம்முடைய ஜனத்தை பூரா அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறானே, அந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை விடுதலையாக்கணும் இல்லையா? அதுக்கு தான் நமக்கு இந்த கிருபை, அதுக்கு தான் இந்த அழைப்பு, அதுக்கு தான் இந்த அபிஷேகம், அதுக்கு தான் இந்த வல்லமை. உயிர்த்தெழுந்த வல்லமை எது கொடுக்கப்பட்டு தெரியுமா? இந்த கட்டுகள்லாம் உடைக்கணும். உடைக்க உங்களுக்கு திராணி இருக்குதா? திராணி இல்லையா? மனம் திரும்பி தேவ சமூகத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே இவைகளெல்லாம் மேற்கொள்வதற்கு எனக்கு அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி காத்திருந்தால் அதிகாரத்தை தேவன் தருவார், வல்லமை தருவார். அதை கொண்டு மேற்கொள்ளலாம், முறியடிக்கலாம். அதனால தான் பவுல் இங்க அழகா ரொம்ப தெளிவா சொல்றாரு, வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு உங்களுக்கு ஒரு போராட்டம் இருக்குது. நீங்க என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? சிலர் சொல்றாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டா சோதனை வராது, வேதனை வராது, கஷ்டம் வராது, நஷ்டம் வராது, ஆ ஆசீர்வாதமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்தி வச்சிருக்காங்க. அது தப்புங்க, தவறு. இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு போராட்டங்கள், ஒரு பாவங்கள், பாவத்தை சார்ந்த கிரியைகள் எல்லாம் வெளியே இருக்குது. மறுபக்கம் வானமண்டலத்தின் பொல்லாத ஒரு போராட்டம் என்ன செய்யுது இருக்கு. அது உங்களுக்கு இருக்கு, நீங்களும் போராடி தான் பார்க்குறீங்க, மேற்கொள்ள முடியல. சரி, போராடுக்குள்ள பலனை கர்த்தர் தருவார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, சொல்லப்பட்ட வார்த்தைகளை நாங்கள் கவனித்து கேட்டு இந்த உலகத்தில் போராடுவதற்கு எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் விசேஷமாய் போராடி மேற்கொள்வதற்கு வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடும் சேனைகளோடும் போராட்டம் உண்டு என்ற வார்த்தையை நாங்கள் அதை கவனித்து கேட்டதை மேற்கொண்டு ஜெயம் எடுக்க உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.